பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மேடையில் வீற்றிருக்கும் கோட்டையூர் ஐயா அவர்களே, நவமணி ஐயா அவர்களே, கணியர் ஐயா அவர்களே மற்றும் உள்ள ஜோதிட பெருந்தகைகளே, அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கணியர் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு பேசுகிறத விட எழுதுறது தான் ரொம்ப ஆர்வம் அதிகம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கட்டுரைகள் எழுதியிருப்பேன். அதை வந்து நீங்கள் என்னோடய வெப்சைட்டில் போனீங்கன்னா ஏகப்பட்ட கட்டுரைகள் இருக்குது. W W W dot study of astrology dot com இதில் போனீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து எழுதின கட்டுரைகள் அத்தனையுமே கிட்டத்தட்ட ஆயிரம் கட்டுரைகளில் ஒரு எழுநூறு கட்டுரையாவது அந்த வெப்சைட்டில் இருக்குது. அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கல்வி தரும் கலைமகள்ன்ட்டு ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அதில் வந்து கல்வியை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். கல்விக்கு காரகன் புதன். புதன் வந்து மேதாவித்தனத்தையும் கணித வல்லுநராகவும் தர்க்க சாஸ்திரம் பேச்சாளராகவும் மருத்துவர், பொறியாளர், ஜோதிடர், கலை கலைஞர் ஆகியவற்றுக்கு காரகத்துவத்தை பெறுகிறார். இப்போ வந்து அடுத்து வந்து பாவங்களில் ஒவ்வொரு கிரகம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். லக்னத்தில் சந்திரன் சந்திரன் இருந்தால் பக்தி பெருக்கம் ஏற்படும், ஞானம் ஆச்சாரம் ஆகியவை உண்டு. லக்னத்தில் புதன் இருந்தால் இனிய வாக்கு உண்டு, சாஸ்திரம் நல்ல அறிஞராக இருப்பார்கள். குரு இருந்தால் புத்தி கூர்மை இருக்கும், அறிஞராக இருப்பார்கள், பண்டிதராகவும் இருப்பார்கள். சனி லக்னத்தில் இருந்தால் மறதி அதிகமாக இருக்கும். அடுத்து ரெண்டில் பார்த்தோமானால் சந்திரன் இருந்தால் நல்ல கல்வி ஏற்படும். புதன் இருந்தால் நல்வாக்கு உண்டு, நற்கல்வியும் உண்டு. குரு இருந்தால் அறிவு கூர்மை உண்டு.
பிரெயின் ஷார்ப்பாக இருக்கும். மூணில் புதன் அறிவுள்ளவராக இருப்பார். குரு இருந்தால் கூர்மதி உள்ளவராக இருப்பார். சனி இருந்தால் கல்வியில் தடைகள் ஏற்படும், மந்தகதியாகவும் இருப்பார். கேது ஞானத்திற்கும் வித்தைக்கும் காரகன். அதனால் மூணில் கேது இருந்தால் ஞானமும் வித்தையும் உண்டு. ஐந்தில் சந்திரன் இருந்தால் நற்ப புத்தி உண்டு, கல்வித்திறன், ஞான. அடுத்து புதன் இருந்தால் ஞான விருத்தி, நற்கல்வி உண்டு. குரு இருந்தால் நற்புத்தி, சாஸ்திர ஞானம் ஆகியவை உண்டு. ஒன்பதில் புதன் இருந்தால் ஒன்பதில் புதன் இருந்தால் பண்டிதனாக இருப்பார்கள், அறிஞனாகவும் இருப்பார். ஒன்பதில் குரு இருந்தால் நல்ல அறிவு உண்டு. பத்தில் புதன் இருந்தால் அவர் ஞானியாக இருப்பார். கேது இருந்தால் விவேகம் மிக்கவராகவும் இருப்பார். பன்னெண்டில் குரு இருந்தால் புத்திசாலியாக இருப்பார். கேது இருந்தால் ஞானம் மிக்கவராக இருப்பார். அடுத்து வந்து பாவாதிபதிகள் மாறி நின்ற பலன். இப்போ லக்னாதிபதி வந்து ரெண்டுல இருந்தார்னா வாக்குவன்மை அதிகரிக்கும், கல்வியில் தேர்ச்சி உண்டு. லக்னாதிபதி நாலில் இருந்தால் கல்வியில் உயர்நிலை அடைவார்கள். இரண்டாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர் அறிவாளியாக இருப்பார், பட்டக்கல்வி படிப்பார், உயர் பதிவை அடைவார்கள். இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் பலம் இழந்தவராக இருந்தால் கல்வி சிறக்காது, ஞானம் இருக்காது, கற்கவும் முடியாது. மூணாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் கலையார்வம் மிக்கவராக இருப்பார். சினிமா, டிராமா, நாட்டியம், இசை ஆகியவற்றில் ஆர்வமுள்ளவராக இருப்பார்கள். இரண்டாம் அதிபதி மூன்றில் இருந்தால், அது பலம் மிக்கவராக இருந்தால் கல்வி சிறப்பாக இருக்கும், சாஸ்திரம் படித்தவராக இருப்பார், வாதத்திறன் உடையவராக இருப்பார். நாலாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் கல்வித்திறன் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் புத்திசாலியாகவும் வித்தையுடையவராகவும் கல்வி சிறப்பு மிக்கவராகவும் இருப்பார். ஐந்தாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் இந்த ஜாதகரின் குழந்தைகள் நற்கல்வி பெறுவார்கள். ஐந்தாம் அதிபதி நாலில் இருந்தால் படித்தவர்களின் நட்பு கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருந்தால் அது துஸ்தானமாக இருப்பதால் கல்வியில் தடைகள் ஏற்படும், புத்திசாலித்தனம் குறையும். ஐந்தாம் அதிபதி ஒன்பதில் இருந்தால் கல்வி சிறப்பாக இருக்கும், ஒளிமயமான எதிர்காலம் உண்டு. பத்தாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அவர் ஞானம் மிக்கவராக விளங்குவார். பத்தாம் அதிபதி இரண்டில் இருந்தால் சாஸ்திரம் அறிந்த பண்டிதராக இருப்பார். பன்னெண்டாம் அதிபதி இரண்டில் இருந்தால் கல்வியில் ஆர்வமும் குறைவாக இருக்கும், ஊக்கமும் குறையும். அடுத்து கிரக இணைவு பலன்களை பார்ப்போம். மருத்துவராவதற்கு சந்திரன் பிளஸ் செவ்வாய் அல்லது சூரியன் பிளஸ் செவ்வாய் இவர்களோடு ராகுவோ கேதுவோ தொடர்புற்றால் மருத்துவ கல்வி உண்டு. நாலு ஒன்பது பதினொன்று இந்த பாவங்களோடு சூரியன் தொடர்பு கொண்டு கன்னி, சிம்மம், விருச்சிகம், மீனம் ஆகிய லக்னங்களாகி இருந்தால் மருத்துவ கல்வி உண்டு. இந்த இணைவோடு குரு சேர்ந்தால் ஜெனரல் மெடிசன், பொது மருத்துவம் படிப்பார்கள். இந்த இணைவோடு புதன் சேர்ந்தால் நரம்பியல், நியூராலஜிஸ்ட். செவ்வாய் சேர்ந்தால் அவர் அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பார். சனி சேர்ந்தால் ஆர்த்தோ, எலும்பு முறிவு, பல் ஆகியவற்றை படிப்பார். இந்த இணைவோடு சுக்கிரன் சேர்ந்தால் கண் மருத்துவர், சிறுநீக சிறுநீகர் சிறுநீரக சாரி சிறுநீரக இயல் டாக்டராக இருப்பார். சுக்கிரனோடு சந்திரன் சேர்ந்தால் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். சுக்கிரனோடு ராகு சேர்ந்தால் எக்ஸ்ரே, ஸ்கேன் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார்கள். குரு பிளஸ் செவ்வாய் பிளஸ் சூரியன் இணைவு ஆயுர்வேதத்தில் பிரபல்யத்தை உண்டு பண்ணும். குரு, சூரியன், சனி இந்த இணைவு வந்து ஹோமியோபதி டாக்டராக ஆவார். சூரியன் பிளஸ் குரு சித்தா டாக்டராக விளங்குவார். சூரியன் பிளஸ் குரு பிளஸ் புதன் அவர்கள் தத்துவ ஞானியாக இருப்பார்கள். சூரியன் பிளஸ் புதன் விஞ்ஞானியாகவும் நிபுணத்துவம் பெற்றவராகவும் இருப்பார். பத்தாம் இடம் பிளஸ் புதன் அவர் ஒரு எழுத்தாளராக இருப்பார். பத்தாம் இடம் பிளஸ் சூரியன் கவிஞராக இருப்பார். குரு தத்துவ ஞானியாக இருப்பார்.
சந்திரன் ராகு நல்ல படிப்பு ஏற்படும். ஆறு எட்டு பன்னெண்டில் ராகு இருந்தால் கல்வியில் தடை உண்டு. புதன் பிளஸ் செவ்வாய் இருந்தால் கல்வியில் தடை ஏற்படும். ரெண்டு அஞ்சு பதினொன்று ஆகிய பாவங்கள் தொடர்புற்றால் அந்த ஜாதகர் முதுநிலை பட்டம் பெறுவார். நாலாம் இடம் இளங்கலையை குறிக்கிறது. இரண்டு ஒன்பது பதினொன்று ஆகிய பாவங்கள் தொடர்புற்றால் அவர் பிஹெச்டி முடிப்பார். ரெண்டு பதினொன்று ஆராய்ச்சி கல்வி, ரிசர்ச். அடுத்து வந்து எந்த நிலைக்கு என்ன படிப்பு என்பதை பார்ப்போம். மேஷம் விருச்சிகமாகி செவ்வாய் சந்திரன் பலம் பெற எலக்ட்ரானிக்ஸ் படிப்பார்கள். மிதுனம் செவ்வாய் இலக்கியம் தகவல் தொடர்பு. புதன் குரு மிதுனம் விருச்சிகம் தொடர்புற்றால் தகவல் தொடர்பு, ஏன்னா அது மூணாவது இடம் காலபுருஷனில். காற்று ராசியாகி, அதாவது மிதுனம் துலாம் கும்பராசியாகி சூரியன் பிளஸ் குரு பிளஸ் புதன் இருந்தால் ஏரோநாட்டிக்ஸ் படிப்பார்கள். மீனம் தனுசு குரு சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தால் கடல் சார்ந்த கல்வியை பெறுவார்கள். மீனம் தனுசு குரு சந்திரன் பிளஸ் செவ்வாய் சேர்ந்தால் கடற்படை. அதே மாதிரி மீனம் தனுசு குரு சந்திரன் புதன் சேர்ந்தால் வணிகவியல் படிப்பார்கள். புதன் குரு சேர்ந்தால் பத்திரிகை துறை, மீடியா ஆகியவற்றில் மிளிர்வார்கள். மேஷம் செவ்வாய் குரு சுக்கிரன் சேர்ந்தால் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிப்பார்கள். பலம் மிக்க சுக்கிரன் புதன் பிளஸ் சந்திரன் பிளஸ் சனி சேர்ந்தால் பொறியியல் கல்வி படிப்பார்கள். சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் குரு டிப்ளமா டீச்சிங் ஆகியவற்றில் மிளிர்வார்கள். சூரியன் சனி பிளஸ் புதன் செவ்வாய் அல்லது ராகு சேர்ந்தால் சட்டத்தில் நிபுணத்துவம் பெறுவார்கள். சூரியன் புதன் பிளஸ் சுக்கிரன் வணிக நிர்வாகம் எம்பிஏ.
கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆகியவை படிப்பார்கள். வலுவான புதன் இருக்க பட்டப்படிப்பு சாத்தியமாகிறது. வலுவான புதனோடு இரண்டில் தீய கிரகம் இருந்தால் படிப்பில் தடை ஏற்படுகிறது. வலுவான புதனும் லக்னாதிபதி பலமற்று இருந்தால் படிப்பு கேள்விக்குறியாகிறது. அடுத்து நாடி ஜோதிடப்படி பார்த்தோமானால் மேஷ புதன், அங்கே வந்து புதன் பிளஸ் செவ்வாய், விவசாய கல்வியில் தடை ஏற்படும், தொழிற்கல்வி உண்டு, மருத்துவம், அறுவை சிகிச்சை ஆகியவை உண்டு. ரிஷப புதன், அங்கே வந்து புதன் பிளஸ் சுக்கிரன் நினைவு, வணிகவியல், கணிதம், சட்டம், பொருளாதாரம், கலை ஆகியவற்றில் ஈடுபாடு இருக்கும். மிதுன புதன், கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணக்கியல், வணிகவியல், எழுத்தாற்றல், பெரிய ஓரேட்டராக இருப்பார், பேச்சாளராக இருப்பார், மீடியாவில் தொடர்பு உண்டு. கடக புதன், புதன் பிளஸ் சந்திரன், கலை, இலக்கியம், தொழிற்கல்வி ஆகியவை ஏற்படும். சிம்ம புதன், புதன் பிளஸ் சூரிய நினைவு, பொறியியல், சித்தா, சமூகவியல், அரசியல், தத்துவம் ஆகியவற்றை தருகிறது. கன்னி புதன் அக்கவுண்டன்சி, வணிகவியல். துலா புதன், புதன் பிளஸ் சுக்கிரன் திரும்ப வணிகவியல், அழகுக்கலை, சட்டம், சங்கீதம், கலைக்கல்வி, கணக்கியல் ஆகியவற்றை தருகிறது. விருச்சிக புதன், மீண்டும் அங்கே புதன் பிளஸ் செவ்வாய், எந்திரம், உலோகத் தொடர்பு, அறுவை சிகிச்சை ஆகிய கல்வி ஏற்படுகிறது. தனுசு புதன், குரு பிளஸ் புதன், தத்துவம், பொருளாதாரம், சட்டம், கணக்கியல். மகர புதன், புதன் பிளஸ் சனி அங்க சுரங்கவியல், கணிதம் தொடர்பான கல்வி ஏற்படுகிறது. கும்ப புதன், சனி பிளஸ் புதன், அங்க மனவியல், தத்துவம், பொறியியல், மருத்துவம் ஆகியவை ஏற்படுகிறது. மீன புதன், புதன் பிளஸ் குரு, இங்கே வந்து சாஸ்திரம், வணிகம், பொருளாதாரம் ஆகிய கல்வி ஏற்படுகிறது. இது போன்ற இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வாய்ப்பளித்த கணியருக்கு நன்றி கூறி எனது சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம மாணவர்கள்லாம் முதல்ல ஒரு விஷயத்தை கற்றுக்கணும். எத்தனை வருஷம் அனுபவம் இருக்கும்? குறைஞ்சது நாற்பதுலேருந்து ஐம்பது வருஷம். ஆனால் ஒரு தெளிவான ஒரு நோட்ஸ் கையில் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு அழகான ஒரு ஸ்பீச்சு. முதல்ல நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணணும், முதல்ல நமக்கு ஸ்டேஜ் பயம் போகிறதுக்கு நீங்கள் முதல் எழுதி வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷம் பேசுகிறோமா, அஞ்சு நிமிஷம் பேசுகிறதுக்கு உரிய நோட்ஸ் இருக்கணும். அதை ஏற்கனவே ஒரு நாலு முறை ஐந்து முறை பேசி பழகி இருக்கணும். பழகிட்டு மேடையில் ஏன்னு கேட்டால் நம்மளுக்கு நம்ம வயசு அளவுக்கு இன்றைக்கி அனுபவமுடைய ஆசிரியர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம், எல்லாமே யூடியூப்பில் அப்லோட் ஆகுது. ரெண்டாவது விஷயம், அப்போ நம்ம என்ன பேச போகிறோம், அதை எப்படி பேச போகிறோம் அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே வாய்ப்புகள் ஏன் கிடச்சிக்கிட்டே இருக்குதுன்னா, நீங்கள் பேசும்போது அப்போ தான் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும். அதுக்காகத்தான் உங்களுக்கு பேசுகிறதுக்கெல்லாம் நிறைய இடத்துல வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை நீங்கள் இனிமேலுக்காவது சரி பண்ணணும். முதல்ல என்ன விஷயம் பேச போகிறோம்ன்ற ஒரு ஹெட்லைன் இருக்கணும். அதை நல்லா தெளிவான ஹெட்லைனோட ஒவ்வொரு வரிகளையும் உங்களுக்கு கேப் விட்டு நம்ம பார்த்து படிக்கிற மாதிரி முத பழகுங்க. அப்போ மேடையில் நடுக்கம் இல்லாமல் பேசி பழகிட்டாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பேச்சு திறமை வந்துடும். இப்போ எல்லாருமே மேடையில் பெரியவங்களை காலையில் பேச வைப்பாங்க. பெரியவங்க இருக்கும்போது நீங்கள் எல்லாம் பேசி பழகணுன்றதுக்காக தொடர்ந்து இப்போ அறிமுகமாக ஏற்கனவே ஜோதிடத்தில் பேச்சு வர பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசுகிறவங்களும் புதுசாக வராங்க. ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு நிமிஷம். நம்ம தலைமை ஐயா கோட்டையரையாட்ட பெல்லு கொடுத்தாச்சு. அஞ்சு நிமிஷம் ஆன உடனே பெல் அடிப்பார். அது வரதையும் பேசணும். வணக்கங்க போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. அஞ்சு நிமிஷத்தருதி பேசணும். கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் பேச்சை முடிக்கிறதுக்கு கற்றுக்கிறணும். இப்போ வந்து ஆரம்பிக்கிறோம். முதல் பேச்சாளராக, அதாவது ஜோதிடத்திலையும் ஆசிரியர், கல்லூரியிலையும் பேராசிரியராக இருந்து நமது குருகுலத்தினுடைய தூண் மாதிரி நிறைய மாணவர்கள் இருக்காங்க. இத்தனை வேலை செஞ்சது அத்தனையுமே குருகுல மாணவர்கள் தான். அவங்களுக்கெல்லாம் நன்றியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, என் கூடயே பயணிக்கிறவங்க. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டியதில்லை, நம்ம கூட இருக்கவங்களும் நம்ம நன்றி சொல்ல வேண்டியதில்லை, நம்ம குருநாதருக்கு நம்ம நன்றி சொல்வது. குருநாதரை வணங்குவோம், மாணவர்களை வளர்ப்போம். இதுதான் கொள்கை. முதலாக ஜோதிட பேராசிரியர் விஜயகிஷோர் சார் அவர்கள் வந்து அவரோட சொற்பொழிவு ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம். கோட்டையர் ஐயா கையில் மணி இருக்குது. அவர் முடிக்க சொல்லும்போது நீங்கள் முடிக்கணும். அதுக்குள்ளே உங்கள் கருத்துக்களை பேசியும் முடிக்கணும். தொடர்ந்து கோட்டையர் ஐயா, அதுக்கடுத்து மல்லிகார்ஜுனன், தனபாலு, சித்தராஜ் அப்படின்ற வரிசையில் வர்றாங்க. இவங்கெல்லாம் மேடையில் பெரியவங்க யார் பேசுகிறது நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய பொன்னாடை ஒன்று சிறப்பாக வழங்கப்படும் அவங்க கையிலேயே.
அனைவருக்கும் மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் இந்த வாய்ப்புகளை அளித்த ஓம் உலகநாதன் ஐயா அவர்களுக்கும், நமது குருஜி கணியர் ஏ என் ராஜசேகர் அவர்களுக்கும், மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் கோட்டையூர் அவர்களுக்கும், நவமணி ஐயா அவர்களுக்கும், விஜயன் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் ஜோதிட ஜாம்பவான்கள் அனைவருக்கும், மற்றும் இங்குள்ள ஜோதிட மாணவர்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முதற்கண் ஆரம்பிக்கின்றேன். இப்போ ஜோதிடம் பார்க்கறது அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு புதிர் மாதிரி. ஒவ்வொரு ஜோ ஜாதகமும் நம்ம கையில் வரும்போது ஒருவருடைய வாழ்க்கையை அது வந்து பிரதிபலிக்குது. ஒரு விடுகதை. ஜோதிடருங்கிற முறையில் நம்ம என்ன செய்யணும்? உடைக்கணும், அந்த புதிரை விடுவிக்கணும். அதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகள் இருக்குது? நமக்கு கொடுக்கப்பட்டது ஒன்பது கிரகங்கள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், திதி, கரணம், யோகம், இந்த மாதிரி போயிட்டே இருக்கு. இதை வச்சு ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, அதில் வரக்கூடிய சம்பவங்கள், நடந்த சம்பவங்கள், இது எல்லாத்தையும் நம்மளால் கணிக்க முடியுமா அப்படின்னா இது கொஞ்சம் பெரிய சவாலான ஒரு விஷயந்தான். சாதாரணமாக இருக்கக்கூடிய நபர்களால் கொஞ்சம் இது சிரமமாக இருக்கும். ஆனால் ஜோதிட நுணுக்கமும் வாழ்க்கை அறிவும் அனுபவங்களும் நமக்கு இருந்ததுன்னா இதை வந்து நம்ம சரியான முறையில் கொண்டு போயிடலாம். இப்போது காரகத்துவங்கள் அப்படிங்கிறது மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். ஒன்பது கிரகங்கள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆயிரக்கணக்கான காரகத்துவங்கள் இருக்குது. இதில் நம்ம எதை எடுத்துக்கிறது? இப்போ குருன்னு எடுத்தால் உங்களுக்கு வந்து ஞானம் சொல்லுவாங்க, பணம் சொல்லுவாங்க, தங்கம் சொல்லுவாங்க, யானைன்னு சொல்லுவாங்க. இப்போ குரு ஒருத்தருக்கு பலமாக இருக்குன்னா அவர் யானை வச்சிருப்பார்னு அர்த்தமா? ஸோ இது மாதிரி காரகத்துவங்கள் வந்து நிறைய வித்தியாசங்களாக வந்துட்டு. இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்பயோ ஆரம்பிச்சது. கிபி ஆயிராவது வருஷத்தில் கூட ஜனங்க இருந்திருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறாவது வருஷத்தில் இருந்திருக்காங்க, ரெண்டாயிரம் வருஷத்தில் இருந்திருக்காங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த மக்களுடைய வாழ்க்கை முறைகளை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்த வாழ்க்கை முறை இன்னைக்கு இல்லை.
அந்த காலத்தில் இருந்த தொழில்கள் இன்னைக்கு இருக்கு, உருவம் மாறி இருக்கு, விஷயங்கள் மாறி இருக்கு, அணுகுமுறை மாறி இருக்கு, எல்லாமே இருக்கு. கல்வியும் அதே மாதிரி தான் இருக்கு. தொழில், கல்வி, வாழ்க்கை முறை. இன்னைக்கு திருமணம்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று வந்திருக்கு, லிவின், லிவிங் வித். பிடிச்சவர்களும் வாழுங்க, அப்புறம் விட்டுட்டு போயிடுங்க. நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது ஒருத்தருக்கு திருமணம் ஆகுமா ஆகாதா, அவருக்கு திருமண சுகம் உண்டா, தாலி கட்டி குடும்பம் நடத்துவானா, தாலி கட்டாமல் நடத்துவானா, இல்லை சும்மா நடத்துவானா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்தாச்சு. இப்போது இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயமே என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்களும் ஞானிகளும் சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க, சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு கால தேச வர்த்தமானம் சொல்லக்கூடிய அந்தந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வரக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கிறதுக்கு உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு கொஞ்ச நேரம் சார் ஒருத்தர் சொன்னார், ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் அப்படின்னார். படிப்புன்னு போகிறோம். அந்த காலத்தில் என்ன படிப்பு இருந்தது? மந்திரங்கள் படித்தாங்க, போர் முறைகளை படித்தாங்க, விவசாயத்தை பற்றி அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோர்சஸ் இருக்குது. ஒரு ஜாதகத்தை கொண்டு வரான், சிவில் இன்ஜினியரிங் படிப்பானா, மெக்கானிக்கல் படிப்பானா, அக்ரிகல்ச்சர் படிப்பானா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது எந்த கிரகத்தை எந்த காம்பினேஷன் இருந்ததுன்னா அவன் என்ன படிப்பான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதனால் நமக்கு இந்த அறிவு வந்து முக்கியம். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜோதிடராய நம்ம வந்து இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்தை பயன்படுத்தி இதை வந்து என்ன டெவலப் பண்ணணும், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும். என்ன படிப்பாக இருக்கலாம், என்ன தொழிலாக இருக்கலாம். தொழில் பார்த்தீங்கன்னா அப்படி தான், பேங்கிங் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அதனால் நம்ம இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்து எந்த கிரக